ஓம் கணபதி வருக, ஓம்கார கணபதி வருக, ரிங்கணபதி வருக, ரிங்கார கணபதி வருக, சிறுங்கணபதி வருக, சிருங்கார கணபதி வருக, கங்கணபதி வருக. நினைத்த காரியங்கள் வசி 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 வயநம சிவாய நம. ஓம் ரீம் ஸ்ரீம் அவும் சவும் கங்கனாய கணாய கணாய வருக ஓம் ஸ்வாகா. ஓம் நம சிவய சிவ சிவ சரணம் சிவானந்தம் சிவ சிவ சிவாய ஆக்ரோஷனாய. ஓம் அங்கும் செங்களையும் கவிமாவும் சால மந்திரனை சாவம் நசி மசி ஓம் ஸ்வாகா. ஓம் அங்கும் செங்களையும் கவிமாவும் சால இந்திரனை சாவம் நசி மசி ஓம் ஸ்வாகா. ஓம் ஆம் கிரீம் கிராம் எர்லவச சசி ஓம் கம்ச கோசம் சோசம் கம்ச ஆதிலிங்கேஸ்வரர் இலாண்ட ஈஸ்வரி பிராணா யக்பிராணா ஜீவகசிதா அக்ஷய சர்வேந்திராணி வாங்மன தவசே ஸ்ரோத்திர தனசாமன இனகவ அக்ஷய அசின் பிம்பை எந்திரே ஸ்ரீ ஆதிலிங்கேஸ்வரர் இலாண்ட ஈஸ்வரி சிவம் சிரம் திஷ்டந்தோம் ஸ்வாகா. ஸ்ரீ ஆதிலிங்கேஸ்வரர் இலாண்ட ஈஸ்வரி பிராணா பிரதிஷ்டாபியாமி. ஓம் பிராணாய பிராணரூபாய பிராணலிங்காய பிராண பிரதிஷ்டாய ஸ்வாகா. ஓம் ஜீவாய ஜீவரூபாய ஜீவலிங்காய ஜீவபிரதிஷ்டாய ஸ்வாகா. ஓம் மந்திராய மந்திரரூபாய மந்திரலிங்காய மந்திரபிரதிஷ்டாய ஸ்வாகா. ஓம் இந்திராய இந்திரரூபாய இந்திரலிங்காய இந்திரபிரதிஷ்டாய ஸ்வாகா. ஓம் பிரம்மாய பிரம்மரூபாய பிரம்மலிங்காய பிரம்ம பிரதிஷ்டாய ஸ்வாகா. ஓம் மந்திரராஜாய வித்மயே மகாமந்திராய தீமகி தன்னோ மந்திர பிரசோதயத். ஓம் இந்திரராஜாய வித்மயே மகா இந்திராய தீமகி தன்னோ யந்திர பிரசோதயத். ஓம் நங் லங் மங் லங் சிங் லங் வங் லங் யங் லங் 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 ஓம் ஆம் லா லீ லு உன்படு சுவாகா. ரெட்டும் கட்டு கட்டு அவிழ்க்கவும். ஓம் ஐம் கிரிங் பகாலமுகி மயா பூஜ்யமான சகல தேவதா மம சத்ரு பிரரிதா தேவதா குரு முக்தி பந்தா குரு குரு சுவாகா. ஓம் அங்சிங் உச்சாடாய உச்சாடாய. ஓம் ரீங் கிரீம் ஸ்ரீம் அசி அசி. ஓம் ரீம் கிரீம் ஸ்ரீம் அசி அசி. நமக நமக நவாமி நம்லம் சம் சம் நவ்யவ் கரீம் ஸ்ரீம் சும் சும் மௌவலி வலி வங் வங் ருங் மாதாமயி மனோதர்சித்த வாரூபிணி கம் கம் நாக்கோடி சித்தமாம் தேவ் தேவ் கங்கரிங் இட்டா இட்டா தசசிய அம்ம அம்மும் ஜடபலத்த வாணி வஸ்கிய கங்கை இதாக இக்கா இக்கு நமகா. ஓம் ஜெய ஓம் ஆம் ஜெய ஜெய சீக்கிரம் சீக்கிரம் அவும் முவும் வசிய வசிய கணபதி ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் ஐயும் க்ளீம் சவும் ரீயும் ஓமிங்க நம சிவ. சர்வலோகங்களும் சர்வலோக தெய்வங்களும் சர்வலோக சக்தியும் Aathilingeshwarar இலாண்ட ஈஸ்வரி திருக்கோயில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் வசி வசி ஓம் ஸ்வாகா. ஓம் க்ளீம் சவும் ரீயும் ஸ்ரீயும் ஐயும் ஓம் சங் மசிவை நமோனாய் ஸ்வாகா.
ஓம் ஐயும் சவும் ஸ்ரீயும் க்ளீயும் ரீயும் ரீயும் க்ளீயும் ஸ்ரீயும் சவும் ஐயும் நஸ்யமவ ஆக்ரோஷனாய நமக ஓம் ஸ்வாகா. ஓம் ஐயும் க்ளீம் சவும் ரீயும் ஸ்ரீயும் நம சிவாய ஓம் ஸ்வாகா. ஓம் ஐயும் க்ளீம் சவும் ரீயும் ஸ்ரீயும் நம சிவாய ஓம் ஸ்வாகா. ஓம் ரங் ரீயும் ஸ்ரீயும் ஐயும் க்ளீம் சவும் சவும் க்ளீம் ஐயும் ஸ்ரீயும் ரீயும் வயநமசி ஓம் ஸ்வாகா. ஓம் ரங் ரீயும் ஸ்ரீயும் ஐயும் க்ளீம் சவும் சவும் க்ளீம் ஐயும் ஸ்ரீயும் ரீயும் வயநமசி ஓம் ஸ்வாகா. ஓம் சவும் ரீயும் ஸ்ரீயும் ஐயும் க்ளீம் க்ளீம் ஐயும் ஸ்ரீயும் ரீயும் சவும் ஓம் சிவாய நமகம் ஸ்வாகா. ஓம் ரக்ஷயே நமோ நம பார்வதி நிபஞ்சாசரி ரிங் ரிங் குரு தாசாயினி நகலக் ஸ்ரீ ரிங் ஆக்காலுக்டங்லுங் ஆக்சாரி ஹரி பிரம்ம விஷ்ணு ஆத்ம சம்ரக்ஷாதாரபுஜா கடகட மிருத்து விநாசகா எட்டிட்மா இமாம் ஜ குருக்கு மம துயிரில் நீடித்தே நமகா. ஓம் அண்டபைரண்ட தாயே கிங்கிங் சிங்கரிங்க அரிமோகி லோக சித்து அகில சித்து வசிய நவகோடி சித்து வசிய தாயே அகில முதல் பூத பேய்கள் அடியனை கண்டவுடன் அடங்கி நின்று தொண்டம் எல்லோரும் எனக்கு செய்ய சுந்தரிய வா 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 கிங்கிங் சிங் ரங் ரிங் ஸ்வாகா. உடல் நலம், நீண்ட ஆயுள், நிலையான செல்வம் பெற்று வாழ எல்லாம் வல்ல ஆதிலிங்கேஸ்வரர் அகிலாண்ட ஈஸ்வரி துணை தெய்வங்களை வேண்டி வணங்குகிறோம். உலக மக்கள் உடல் நலம், நீண்ட ஆயுள், நிலையான பெற்று வாழட்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று நலமுடன் வாழ்க. இங்ஙனம் அஞ்சுகுழிப்பட்டி வழி கைலாய மலை, திண்டுக்கல் டு நத்தம் ரோடு, அஞ்சுகுழிப்பட்டி வழி கைலாய மலை ஆதிலிங்கேஸ்வரர் அகிலாண்ட ஈஸ்வரி சித்தர் ஞான திருக்கோவில் உருவாகி கொண்டு இருக்கிறது. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. இன்று பௌர்ணமி, கார்த்திகை தீபம், பௌர்ணமி பூஜை, முழு நிலவு. சிவாய நம, சிவாய நம. ஓம் நம சிவாய. சந்திரன், இன்று பௌர்ணமி, முழு சந்திரன். சந்திரன் மனிதர்களுக்கு இடதுபுறமாக ஆட்சி செய்கிறார். சூரியன் வலதுபுறம். இடது நாசி நல்லபடியாக சந்திரனை தியானித்து வணங்குபவர்களுக்கு இடது நாசி நல்லபடியாக வேலை செய்யும். உடம்பு குளிர்ச்சி தரும், உடல் நலம் உண்டாகும். ஓம் நம சிவாய. இன்று பௌர்ணமி, பௌர்ணமி பூஜை, கார்த்திகை தீப பூஜை. உலக மக்கள் உடல் நலம், நீண்ட ஆயுள், நிலையான செல்வங்கள் பெற்று வாழட்டும். வாழ்க ஜெயமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆதிலிங்கேஸ்வரர் அகிலாண்ட ஈஸ்வரி நமோ நமஸ்தே. காலபைரவா நமோ நமஸ்தே. நவகிரகங்களே நமோ நமஸ்தே. பாலமுருகா, சுப்பிரமணியா, சண்முகா நமோ நமஸ்தே.
ஓம் நம சிவாய, சிவாய நம.